வணக்கம். முடியாதது என்று எதுவும் இல்லை. மாவீரர் அலெக்சாண்டர் தன் வாழ்க்கையில் முடியாதது என்று எதுவும் இல்லை என்றார். மனது வைத்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம். எதையும் நம்மால் முடியும் என்று நினைக்க வேண்டும். பேராசிரியர் நியூக்ளிட் தன் சக பேராசிரியர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். பேச்சு எகிப்து நாட்டிலுள்ள பிரமிடுகளைப் பற்றியதாக இருந்தது. அப்போது ஒரு நண்பர், நியூக்ளிட், எல்லோரும் உங்களை அறிஞர் என்று சொல்லுகிறார்கள். இந்த பிரமிடு சரியாக எவ்வளவு உயரம் என்று உங்களால் சொல்ல முடியுமா? உங்களிடம் தான் அளக்கிற டேப் உள்ளதே என்றார். யாராலும் பிரமிடு ஏறி அதன் உயரத்தைக் கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் அதன் அடிப்பகுதி மிகவும் அகலமாகவும் போகப் போக குறுகிக் கொண்டும் செல்கிறது. அங்கிருந்து டேப்பை தொங்கவிட்டு அளக்க முடியாது என்பது நியூக்ளிட்டுக்கு புரிந்தது. எல்லோரும் அவரைப் பார்த்து சிரித்தார்கள். நண்பர்களே, இயலாத செயல் என்று எதுவும் கிடையாது. எதற்கும் ஒரு வழி இருக்கிறது என்றார் நியூக்ளிட். பிறகு தன் கையிலிருந்த டேப்பினால் பிரமிடின் நிழலை அளந்தார். அதைக் குறித்துக் கொள்ளச் சொன்னார். பின் அதே டேப்பில் தன் நிழலை அளந்தார். தன் நிழலின் உயரத்தையும் தன் உயர்த்தினையும் வைத்துக் கொண்டு ஒரு கணக்கிட்டார். உடனே பிரமிட்டின் உயரத்தை துல்லியமாகச் சொன்னார். அங்கிருந்த பேராசிரியர் அனைவரும் ஆச்சரியத்தால் வியந்து போயினர். கேலி பேசியவர்கள் வாயடைத்துப் போனார்கள். எதையும் மனது வைத்தால் சாதிக்கலாம். உலகில் முடியாதது என்று எதுவும் இல்லை. உலகில் ஒவ்வொருவரின் சிந்தனையும் மாறுபட்டது. இதில்தான் வெற்றியாளர்கள் அடங்கி இருக்கிறார்கள். சிலரின் கேலிப் பேச்சுக்கள் கூட வெற்றியாளர்களை வெளிக்கொண்டு வந்துவிடும். வெற்றிக்கு வித்திடுபவர்களின் வாழ்க்கை இப்படித்தான் அமைகிறது.